Hi, this is Vijay. Welcome to bullsStreet. இந்த மன்னன் படத்தில் கவுண்டமணி சொல்லாப்புல ஒரு வார்த்தை, இந்த தொழிலதிபர்கள் தொல்லை தாங்க முடியலப்பா, குட்டு சீக்கிரம்னா தொழிலதிபர் சொல்லிட்டு தெரியலாம் அப்படின்னு. அந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் போய் பார்த்தீங்கன்னா நானும் ட்ரேடர் தான், நானும் ட்ரேடர் தான், நானும் ட்ரேடர் தான் நிறையா ஒரு பெரிய கூட்டமே இருக்குது. இதுக்கு பேர் வந்து சிறு முதலீட்டாளர்கள், ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ். இந்த கூட்டம் தான் ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு வருடம் தோற்று போய் பணத்தை இழந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கு என்ன காரணம்னா வந்து அவங்கெல்லாம் வந்து ஸ்கூலில் படித்து வந்த ஒரு டிசிப்ளின் தான் காரணம். ஸோ டிசிப்ளின் வந்து நெகட்டிவ் ஆக்ட் பண்ண பார்த்தா இங்கே மார்க்கெட்டில் நெகட்டிவ் ஆக்ட் பண்ணும். அது என்ன அப்படின்னா, ஸோ மார்க்கெட்டில் போய் உட்காந்து பார்க்கும்போது அவங்க மார்க்கெட்டை பார்த்துட்டு கட கட கடன்னு வந்து ஷார்ட் செல் பண்ணவே மாட்டாங்க, அந்த பக்கம் வரவே மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த ஸ்டாக் கை வச்சு அந்த ஸ்டாக் ஏறுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதே போல் எந்த ஸ்டாக் கை வச்சு அது இறங்கினா கூட இல்லை இன்னும் இறங்காது, இன்னும் இறங்காதுன்னு அது ஜீரோ ஆகிற வரைக்கும் ஆப்ஷனை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த சிறு முதலீட்டாளர்கள் தோற்று போகிற காரணமே வந்து அவங்களுடைய பாசிட்டிவான ஆட்டிடியூட் மார்க்கெட்டில் ஒத்துழைக்காது. மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் வில்லன் தான் ஜெயிப்பான், மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவாக திங்க் பண்ணுறது ஜெயிப்பான். ஏன் இதை பற்றி நான் இவ்வளோ விரிவாக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ உள்ள சூழ்நிலை, இப்போ உள்ள ட்ரம்ப்போட செயல்பாடு, இப்போ உள்ள ஈரான் இஸ்ரேல் மோதல், ஈரான் இஸ்ரேல் மோதனா கூட அது அவங்களுக்குள்ள தனிப்பட்ட பிரச்சனையை நினைக்காம கௌரவம் ஒதுங்கிக்காமல் நானும் வருவேண்டா அப்படின்னு போய் குண்டு போடுறது அந்த மாதிரி ட்ரம்ப் செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த சந்தர்ப்பத்தில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து லோகேஷ் கனகராஜோட சண்டை காட்சிகள் அந்த மாதிரி மார்க்கெட் போயிட்டுருக்கு. அப்போ இந்த மார்க்கெட்டில் என்ன செய்யணும்னா, பணம் நேர்மையாக, எளிமையாக, விரைவாக, யூடியூப்காரங்களும் சொல்லிக்கிறேன், இது நேர்மையாக, எளிமையாக, விரைவாக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா ஷார்ட் செல் பண்ணால் தான் இப்போ இருக்க மார்க்கெட்டில் முடியும். அப்போ ஷார்ட் செல் பண்ணுறதுக்கு ரெடி ஆகணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான் செய்யணும். நல்ல செக்டாரில் தூக்கி தூர போட்டுடணும். ஒர்ஸ்ட் அஃபெக்டட் செக்டார் இந்த வார் பிரச்சனையினால் என்ன இருக்குன்னு பார்த்து அந்த செக்டார் மட்டும் ஒரு பட்டியல் தயாரித்து அந்த செக்டாரில் கூடிய மார்க்கெட் லீடராக கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு செப்பரேட் வாட்சஸில் போட்டு வச்சுட்டு அந்த ஸ்டாக்ஸ் மட்டும் வாட்ச் பண்ணி அந்த ஸ்டாக்ஸ் வந்து இந்த சந்தர்ப்பத்தில் பர்டிகுலர் டேயில் வந்து ஓப்பன் ஹையாக இருக்கா, ட்ரேடிங் வால்யூம் செல்லர் சைடு அதிகமாக இருக்கா, ப்ரைஸ் வேகமாக மூவ் ஆகுதா அப்படின்னு பார்த்து ட்ரேட் பண்ண உட்காந்தோம்னா எவன் எவன் மேலே குண்டு போட்டால் என்னன்னு நம்ம பாட்டுக்கு வந்து பணம் சம்பாதிச்சிட்டே இருக்கலாம். அப்படி பார்க்கும்போது இங்கே worst affected sector due to the Trump, Iran, Israel அப்படின்னு பார்க்கும்போது சில செக்டார்ஸ் வந்து என் கண் முன்னாடி தெரியுது. அந்த என்ன செக்டார்னு பார்த்தா முன்னாடி வருது ஐடி தான். ஸோ ஐடி வந்து இது அப்படி கிடையாது, இது டாலர் ப்ரைஸ் ஏறுமே, டாலர் ப்ரைஸ் ஏறினா ஐடி ஸ்டாக்ஸ் மேலே ஏறுமே, எஃப்ஐ வந்து ஐடி ஸ்டாக்ஸில் உள்ளே வச்சுருப்பாங்களே அப்படிங்கிற வாதம் வந்து சாதாரண நாட்களுக்கு பொருந்துமே தவிர இந்த அசாதாரணமான நாட்களுக்கு அது பொருந்தாது. ஸோ ஐடி ஸ்டாக்ஸை கவனித்து பார்த்துட்டே வந்துட்டு வேறு வேறு பாசிபிள் ஷார்ட் செல் பண்ணுறதுக்கோ ஆப்ஷனில் போய் புட் ஆப்ஷன் எடுக்க வேண்டாம், கை கடிக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணணும். அண்ட் the next செக்டார்னு பார்க்கும்போது ஃபார்மா செக்டார் தான் அல்வா துண்டு மாதிரி தெரியுது. ஸோ ஃபார்மா செக்டாரில் வந்து சில ஃபார்மா வந்து மேலே போகும், சில ஃபார்மா வந்து கீழே இறங்கும். நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன், இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலே டாக்டர் ரெட்டி எடுத்து பார்க்கும்போது ட்வின் ஸ்டாக் ட்ரீட் பண்ணி பார்த்துட்டு இருப்பேன்.
ரெட்டை பங்குகள்னு. அப்படி பார்க்கும்போது அப்போலோ ஸ்டாக் மேலே ஏறினா டாக்டர் ரெட்டி கீழே இறங்கு, வைஸ் வர்சா அப்படி போயிட்டு இருக்கும். ஸோ அந்த ரெண்டு ஸ்டாக் மட்டும் இல்லாமல் அந்த ஆப்ஷன்ஸ் செக்மெண்ட்டில் கூடிய சில ஸ்டாக்ஸ் ரெண்டோ மூணு தான் இருக்குது. எல்லா ஸ்டாக்கும் தொட்டக்கூடாது, இது எக்ஸிட் கிடைக்காது. அண்ட் ஈக்விட்டி செக்மெண்ட்டில் நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. அந்த ஸ்டாக்கில் வந்து இன்ட்ராடே ஷார்ட் செல் பண்ணுறதுக்கான வாய்ப்பை அந்த இப்போ இருக்க சுச்சுவேஷன் ஃபார்மா செக்டாரில் கொடுத்துக்கிட்டே இருக்கும், அதை பயன்படுத்தணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே நான் சில வீடியோக்கள் சொன்ன மாதிரி ஏவியேஷன் அண்ட் லாஜிஸ்டிக். ஏவியேஷன் ரொம்ப பரிதாப நிலையில் இருக்குது. ஸோ இண்டிகோ எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா வந்து அது ஷார்ட் செல் பண்ணுறதுக்கான வாய்ப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு நாளும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதை வாட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். லாஜிஸ்டிக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய ஈக்விட்டி செக்மெண்ட்டில் ஸ்டாக்ஸ் இருக்குது. அந்த ஸ்டாக்ஸில் வந்து இன்ட்ராடே ஷார்ட் செல் ஸ்மாலர் கேப்பில் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அண்ட் then பார்க்கும்போது சென்சிட்டிவ் செக்மெண்ட் அடிக்கடி சொல்கிற மாதிரி oil and natural gas. So oil and natural கேஸில் வந்து தொடர்ந்து ஷார்ட் செல் பண்ணுறதுக்கான வாய்ப்பை ட்ரம்ப் கொடுத்துக்கிட்டே இருப்பார், ஈரான் கொடுத்துக்கிட்டே இருக்கும், இஸ்ரேல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதை தொடர்ந்து ஷார்ட் செல் பண்ணிகிட்டே இருக்கலாம். மறந்தும் ஆப்ஷன் செக்மெண்ட்டில் போய் இதில் மாட்டிக்கக்கூடாது. இதை கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும். ஏன்னா ஆப்ஷன் செக்மெண்ட்டில் என்ட்ரி உங்களுக்கு கிடைக்கும், எக்ஸிட் கிடைக்காது, சினேரியோ மாதிரி போயிடும். அண்ட் then பார்க்கும்போது textiles and jewellery. Textile stock எல்லாமே இப்போ அடிபடக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. ஸோ டெக்ஸ்டைல் கம்பெனிஸ் எல்லாமே இப்போ தான் ப்ரொடக்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஃபெஸ்டிவல் நோக்கி ப்ரொடக்ஷன் இப்போ தான் அதிகமாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஆர்டர் மிஸ் ஆக சான்சஸ் இருக்குமான்றது தெரியல. இது போர் பதட்டம் இன்னும் அதிகமானச்சுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து நெகட்டிவ் இது அமையும். And then jewellery stocks. So jewellery stocks வந்து ஜுவல்லரியில் வந்து அப்படிலாம் இல்லை, இது வந்து ஃபெஸ்டிவல் அப்படின்லாம் இல்லை. ஜுவல்லரி ஒவ்வொரு மாதம் வாங்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு பதட்டமான நிலை எங்கேயுமே இருக்கிறதுனால வந்து எதுவுமே யாருமே வந்து ஒரு தீர்மானமாக முடிவெடுக்க முடியாமல் ஒரு குழப்பமான மனநிலையில் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது டெக்ஸ்டைல் ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து கீழே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. டெக்ஸ்டைல் ஸ்டாக் கீழே வருது உடனே டைட்டனில் போய் ஷார்ட் செல்லான்னு மட்டும் பண்ணிடாதீங்க. டைட்டன் வந்து எப்போவுமே வந்து காலை கடிக்கும். நீங்கள் வந்து ஷார்ட் செல் பண்ணால் அது மேலே ஏறி போயிடும், லாங் போனால் கீழே வந்துடும். டைட்டன் மட்டும் கிடையாது, டாட்டாவோட அத்தனை ஸ்டாக்குமே வந்து ட்ரேடர்களுக்கு வந்து காலை வாரி விடுற மாதிரி தான் அது பர்ஃபார்ம் பண்ணும். ஸோ இந்த சுச்சுவேஷனில் இந்த ஸ்டாக்கெல்லாம் வந்து இப்படி போயிட்டுருக்கு, இதெல்லாம் இப்படி சொல்கிறீங்களே, ஒரே நைட்டில் புரிகிற மாதிரி திருக்குறள் மாதிரி சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா, அசாதாரணமான சூழலில் போர் பதட்டமான நாட்களில் லாங் போகிறதுக்கு பதிலாக ஷார்ட் செல் போகிறத புத்திசாலி. வேற வேறு பாசிபிள் அடிச்சு நொறுக்குங்க, அதுதான் கை கொடுக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள்.